அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபி நம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். அழகென்ற சொல்லுக்கு முருகா அப்படின்ற பாட்டை வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. அழகு அப்படின்னு சொன்னாலே அதனுடைய பொருள் என்ன அப்படின்னு கேட்டால் அது முருகா அப்படின்னு பேரான். அந்த அளவுக்கு முருகப்பெருமான் வந்து அழகு அழகு கொள்ளை அழகு அப்படின்னு சொல்லலாம். அதிலேயும் குழந்தை ரூபத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானினுடைய அழகை வந்து வர்ணிக்க அகராதியில் வார்த்தைகள் இல்லை அப்படின்னு சொல்லலாம். அந்த அழகை வந்து பார்ப்பவர்கள், அதை விட உணர்பவர்களுக்கு, அதாவது மனதுக்குள்ளேயே உணர்பவர்களுக்கு தெரியும் அந்த முருகப்பெருமானினுடைய அழகு எவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் முருகப்பெருமானை பற்றி இன்றைய தினம் நாம் பார்க்குறோம் அப்படின்னா, இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமையோடு சஷ்டி திதி தே சேர்ந்து வந்ததுனால நாம் முருகப்பெருமானை பற்றி பார்த்துட்ருக்குறோம். மாதா மாதம் இரண்டு சஷ்டிகள் வந்து வரும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய சேனல் ஆரம்பம் செய்ததில் இருந்து மாதா மாதம் பார்த்திங்கன்னா சங்கடஹர சதுர்த்தி வீடியோ மற்றும் வளர்பிறை தேய்பிறைகளில் வாராகி வீடியோ, ஒரு ரெண்டு மாதமாக வாராகி வீடியோ நாம் போடல அப்படின்னு நினைக்கிறேன், இனி வரும் வாராகி வீடியோ. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து புதுசாக சஷ்டிக்கும் நாம் வந்து வீடியோ போடலாம் அப்படின்னு இருக்கிறோம். ஏன்னா நிறைய சகோதரிகள் வந்து நீங்கள் சொன்னாதான் நாங்கள் வந்து வணங்கணும் அப்படின்னு தோணுது, அதனால் நீங்கள் நிறைய நாளாக வாராகி வீடியோவும் பஞ்சமிக்கு போடலை, சஷ்டி வீடியோவும் போடுங்க, முருகப்பெருமானை பற்றி சொல்லுங்கள், அது மட்டும் இல்லாமல் கிருஷ்ணரை பற்றியும் சொல்லுங்கள், பகவத்கீதையை பற்றியும் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டுக்கொண்டாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா முருகர் மற்றும் கிருஷ்ணர் இருவரும் ஒருவர் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். கிருஷ்ணர் அப்படின்னு எடுத்துட்டாலே நாம் குழந்தை வடிவம் தான் நமக்கு கண்களில் வரும். அதே மாதிரி முருகப்பெருமான் அப்படின்னு எடுத்துட்டா நமக்கு வந்து குழந்தை ரூபம்தான் நமக்கு வந்து கண்களுக்கு வரும். அதனால் வந்து நாம் இனி வந்து ஒவ்வொரு சங்கடஹர சதுர்த்தி மற்றும் பஞ்சமி சஷ்டிகளில் வீடியோ மற்றும் அமாவாசை பௌர்ணமிகளில் நாம் பார்க்குறோம். இதை தவிர்த்து கிருத்திகைக்கு வீடியோக்கள், ஒவ்வொரு மாதமும் அந்த கிருத்திகை அதற்கு உண்டான அந்த சிறப்புகள் இதையும் வந்து நாம் பார்க்கலாம். இது போக மற்றபடி அந்தந்த திதி வார நட்சத்திர அதற்கு ஏற்றாற் போல வீடியோக்கள், மைத்ரேய முகூர்த்தம், குரு புஷ்ய யோகம், திரிபுஷ்கர யோகம், புதுசாக இந்த மாதத்துலேருந்து த்வி புஷ்கர யோகம், இப்படி அந்த மாதா மாதம் இருக்கக்கூடிய அந்த சிறப்பு பொருந்திய நாட்களில் நாம் செய்கின்ற வழிபாடுகள் நம்மை எந்த அளவுக்கு உயர்த்தும் அப்படின்னா நீங்களே கண்கூடாக பார்க்கலாம். அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள் உங்களுடைய வாழ்க்கை அந்த அளவுக்கு நல்லபடியாக மாறியிருக்கும்.
நான் வந்து உங்ககிட்ட ஒரு கேள்வியை வைக்கிறேன். நம்முடைய சேனல் ஆரம்பம் செய்து கிட்டத்தட்ட ஒரு நான்கு வருடத்திற்கு மேலாகுது. நிறைய சகோதரிகள் தொடர்ந்து நான்கு வருடமாக பார்த்துட்டு வராங்க. நிறைய பரிகாரங்களையும் செய்துட்டு வரீங்க. உங்களுக்கு அதற்கு முன்பாக இருந்த நிலையும் பார்த்த பிறகு இப்போ இருக்கக்கூடிய நிலையும் வந்து முன்னேற்றம் இருக்கா அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். அது பார்ப்பவர்களுக்கு ஒரு பூஸ்டிங்காக இருக்கும், அவ்வளவுதான். இன்றைய தினம் சஷ்டி. வளர்பிறை சஷ்டியாக இருந்தாலும் தேய்பிறை சஷ்டியாக இருந்தாலும் முருகப்பெருமானினுடைய வழிபாடு ரொம்பவே சிறந்தது. காஞ்சி மடத்தில் பார்த்திங்கன்னா சஷ்டி, வளர்பிறை தேய்பிறை சஷ்டி மற்றும் கிருத்திகைகளில் ஒரு பெரிய பித்தளை கிண்ணம் இருக்கும். அதில் வந்து அரிசி மாவு வெல்லம் கலந்து அந்த வெண்மை நிறமே இருக்காது, முழுவதும் அந்த வெல்லம் கலந்தால் அது எப்படி இருக்குமோ அந்த நிறத்தில் மாவிளக்கை வந்து தயார் பண்ணி ரொம்ப பெரிய குழி செய்து அதில் நிறைய நெய் விட்டு தீபத்தை ஏற்றுவாங்க. வளர் வளர்பிறை சஷ்டி, தேய்பிறை சஷ்டி மற்றும் கிருத்திகைகளில் ஏற்றுவாங்க. அது ரொம்ப நேரம் அப்படியே சுடர் விட்டு எரியும். அதற்கு எதிராக அதற்கு அதற்கு பின்பாக முருகப்பெருமானினுடைய திருவுருவ படத்தை வச்சு வழிபாடு செய்வாங்க. பெரிய பெரியவாவுக்கும் வந்து வேல் வந்து வைப்பாங்க மற்றும் கொடியை வச்சு ஒவ்வொரு சஷ்டிக்கும் ஆராதனை செய்வார்கள். அந்த மாதிரி ஒவ்வொரு சஷ்டிக்கும் நீங்கள் முருகப்பெருமான் கோவிலுக்கு சென்று அங்கு வந்து ஆறு தீபங்கள், மாவிளக்கு தீபங்கள், குறிப்பாக மாவில் வெல்லம் கலந்து தண்ணீர் விட்டு பிசைந்து, நான் சொன்ன மாதிரி அந்த வெண்மை நிறமே தெரியாத அளவுக்கு பிசைந்து நல்ல ஒரு ஆறு தீபங்கள் தயார் பண்ணி கீழே ஒரு பேப்பர் பிளேட் அந்த மாதிரி வச்சு நெய் விட்டு தீபம் ஏற்றி முருகப்பெருமான் கோவிலில் நீங்கள் வந்து வணங்கிட்டு வாங்க. நிச்சயமாக வாழ்க்கையில் நல்ல மாற்றம் என்பது ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் சஷ்டி அன்று மட்டுமாவது கந்த சஷ்டி கவசத்தை படிப்பதை ஒரு வழக்கமாக வைத்து கொண்டால் நிச்சயமாக உங்களுடைய அந்த ஆரோக்கிய ரீதியான பிரச்சனை எல்லாமே நீங்கும். அது மட்டும் இல்லாமல் உப்பு மிளகு இதை வந்து கொடிமரத்துக்கிட்ட ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் அல்லது புதன்கிழமை என்று நாம் போட்டுட்டே வந்தோம் அப்படின்னா தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் நிறைய பேருக்கு இன்றைய காலகட்டத்தில் இருக்குது. அந்த வியாதிகளும் வந்து சீக்கிரமாக குணமாகும். இதற்கு ஒரு கால அளவுன்னு வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஞாயிற்றுக்கிழமை செய்கிறீங்க அப்படின்னாலும் அல்லது புதன்கிழமை செய்கிறீங்க அப்படின்னாலும் ஒரு எட்டு வாரம் அப்படி கால அளவு வச்சு உப்பு மிளகு கொடிமரத்துக்கிட்ட போட்டுட்டே வாங்க. நிச்சயமாக அந்த தோல் பிரச்சனை நீங்கும். நன்றி, வணக்கம். பெரியவா சரணம்.